Hello friends, welcome to my channel My Stubborn episode ஃபோரோட பார்ட் டூ. பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். சோனுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. பியாங் கூட இவன் போனான்ல, அதை பார்க்க பார்க்க இவனுக்கு மெசேஜ் பண்ண ஜுன் அதுக்கு ரிப்ளை பண்ணாமே இருக்கான். இன்னும் டென்ஷன் ஆகுது சோனுக்கு. ஒழுங்காக மெசேஜை பார்த்தா ரிப்ளை பண்ணுறான்னு சொல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் பியாங் கூட தான் இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கோம் அவ்வளோதாங்கிற மாதிரி கடுப்பாக மெசேஜ் பண்ணிட்டு வாடா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி பியாங்கோட கையை பிடிச்சி அவன் கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அடுத்து மார்னிங் தான் காட்டுறாங்க. ஆஃபீஸில் எல்லாரும் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க சோன் கரெக்டாக அங்கே வரான். எல்லாரும் ஹாய் சோன் ஹாய் சோன்னு சோனுக்கு விஷ் பண்ணிட்டே இருக்கா. அவன் யார்கிட்டயும் எதுவும் பேசாமல் அந்த பக்கம் போக, ஏய் அவன் மூடு வேற மாதிரி இருக்கும் போல இருக்குன்னு கோன் வந்து பிரா கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஆமாம் ஆமாம் அப்படித்தான் நினைக்கிறேன்னு சொல்ல ஃபைலை தூக்கி போட்டுட்டு அப்படியே போய் சோன் அந்த இடத்துல உட்காரான். எல்லாருக்கும் செம்ம கடுப்பாக இருக்கு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு சொல்ல பக்கத்தில் சாம்ப் உட்காந்துருக்கான். அப்புறம் அங்கேருந்து நம்ம ஜுன்னு பையன் கையில் ஸ்டிக்கி ரைஸோட வந்துட்டு இருக்கான். ஹாய் அப்படின்னு சொல்ல, ஜுன் என்னடா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கோன் கேட்குறான். ஸ்டிக்கி ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேனே வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் எனக்கு வேணும், ஆனால் உன்னோட ஹார்ட்டு கடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அவன் எப்பயும் போல ஜுன்னை ஓட்டிட்டு இருக்க சிரிச்சுட்டே ஜுன் வரான். சாம்ப் இந்தாங்க உங்களுக்காக ஸ்டிக்கி ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, வாவ் பரவாயில்லடா சாப்பிட்றதுக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருப்ப போல இருக்குன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபில்லிங்ஸ் இருந்ததா அதான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, நேற்று உங்களை நான் பார்த்தனே அப்படின்னு சொல்ல, என்னையா எங்கடா பார்த்த, மறந்துட்டியா, நான் ஒரு வின்னோட பர்த்டேக்காக பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சாம்ப் சொல்கிறான். நெக்ஸ்ட் வீக் தானே நானும் வரட்டா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீயும் வா, வந்தால் தான் ஜாலியாக இருக்கும்னு சொல்ல, ஓகே ஓகே கண்டிப்பாக நான் வருவேனே அப்படின்னு சொல்ல, சரி சரி இப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாக இருக்கும், நீ வந்தால் நல்லாயிருக்கும் சரியான்னு சொல்ல, ம் ம் ஓகே ஓகே அப்போ ஜாலியாக இருக்கும், நானும் ஃப்ரீ தான், எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் நான் உங்கள் கூட வந்துடுவேன்னு சொல்லி சாம்பை பார்த்து மட்டும் பேசிகிட்டே இருக்கான். அப்படியே ஜுன் பேச பேச சோனுக்கு கடுப்பாக இருக்குது, இவனை கண்டுக்க கூட இல்லை, அதை பார்க்கவும் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சரி சரி ஓகே ஓகே என்னோட ஃபேவரட்டான சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவனும் ஸ்டிக்கி ரைஸாக கையில் எடுக்கிறான். பே ஆகி ரெண்டு பேரும் இருக்காங்களா, ரெண்டு பேருக்கு இந்தாங்கன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்குறான். அவங்களும் அந்த ஸ்டிக்கி ரைஸை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அது எப்படி வெறும் ரைஸை ப்ளைனாக சாப்பிட்றாங்கன்னு தெரில, பட் அவங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் போல். அதுக்குள்ளே சோனுக்கு கடுப்பாயிடுச்சு. இந்தா இதில் ஒரு பதினஞ்சு காப்பி பத்து நிமிஷத்தில் வேணும் போய் எடுத்துகிட்டு வான்னு சொல்ல, பத்து நிமிஷத்தில் வேணுமா, நான் வேணா சாப்பிட்டுட்டு போய் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வரட்டா, இன்னும் நான் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல தெரியுமான்னு ஜுன் சொல்கிறான். எனக்கு இன்னும் சீக்கிரமாக வேணும், நான் வேணா போயிட்டு வருவா அப்படின்னு சொல்லி அப்படியே பேந்திரிக்க, நீ ஒன்றும் பண்ண வேணாம் ஜுன் அதை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஜுன்னை பார்த்துட்டே இருக்கான். எனக்கு இப்பயே வேணும், டென் மினிட்ஸில் வேணும்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி வேக வேகமாக இந்த ரைஸை வாயில் போட்டுட்டு அந்த பக்கம் ஜுன் போகிறான். சோன் அப்படின்னு நின்று பார்த்துட்டே இருக்க சாம்புக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. சோனை பார்க்க பார்க்க அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. இங்கே பாரு, இதை நான் தாய்கிட்ட சொன்னேன் கண்டிப்பாக அவனை திட்டுவான் தெரியுமான்னு சொல்ல, எதுக்கு ஓவராக அவன் பேரையே சொல்லி சொல்லி ஏமாத்தாத, எப்போ பார்த்தாலும் அவனை பற்றி இதை சொல்லிட்டு இருப்பியா, ஓவராக பண்ணாதடாங்கிற மாதிரி சாம்பை பார்த்து சொல்கிறான். ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் அவனோட தம்பிக்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தா எரும மாடு பொறுக்கி பையன் அப்படின்னு சொல்லி சாம்ப் இவனை திட்ட, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் அவனுக்கு ஒர்க்கு தான் கொடுத்தேன், தப்பாக எதுவும் சொல்லவே இல்லையே, ஓகே, ஆனால் என்னால் நம்பவே முடியல, அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான், ஆனால் அவனை நீ அனுப்புகிற, பே இல்லைன்னா ஆய்கிட்ட சொல்லி அந்த ஒர்க்கை பார்க்கலாம்ல, அவங்க தான் பார்க்குறேன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி சாம்ப் சொல்கிறான். அதுக்கு சோன் அவனை பார்த்துட்டு, ஹலோ இது work time not meal time, okay, சாப்பிட்ற டைமில் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, போடா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது சாம்புக்கு. சாம்ப் அப்படியே என்னமோ பண்ணி இடியட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேக வேகமாக இங்கே எல்லா ஒர்க்கையும் பண்ணிட்டே இருக்கான். எப்பயும் போல் அவனுக்கு அது ஜாம் ஆகும்ல, அதே மாதிரி அந்த ஜெராக்ஸ் மிஷின் ஜாம் ஆயிடுச்சு. ஐயோ இது வேற இப்படி படுத்துதே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. தட்டிக்கிட்டே இருக்கா, அவனால சுத்தமாக அது எடுக்கவே முடியல. சோன் கரெக்டாக அவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். ஹே ஜுன், நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, பண்ணிட்டே இருக்கு பாருங்களேன், இந்த மிஷின் திடீர்னு ஜாம் ஆயிடுச்சு, ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஒரு சின்ன வேலை, அந்த வேலையை கொடுத்தா உன்னால் ஃபினிஷ் பண்ண முடியாது, நிலை எதுக்குடா இருக்க, எப்படிதான் இருக்க போற இந்த ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி கேட்க அவனுக்கு டென்ஷனாக இருக்கு. ம் நீ பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், பரவாயில்ல விடு விடு, பண்ணலன்னா விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி நான் பாதி முடிச்சிட்டேன், மிஷின் ஜாம் ஆனதுக்கு நான் என்ன பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்க நான் சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஜேம்ஸோட ஆஃபீஸ்க்கு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு அவன் வந்து பக்கம் அங்கே மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சு. மீட்டிங்கில் எல்லாரும் இருக்காங்க. சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டேன்னு நினைக்கிறேன், மீட்டிங்க்கு இந்த டாக்குமெண்ட் வேணும்னு சொன்னாங்க, மிஷின் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஸோ அதனால லேட் ஆயிடுச்சு, சாரி அப்படின்னு சொல்ல, இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் நேற்றே ரெடி பண்ணிட்டேனேன்னு சொல்லி கோன்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்படியே ஜூன் வந்து சோனை பார்க்க, சோன் அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே குனிஞ்சிட்டான். பட் நம்ம ஜூனு பொண்ணு எப்பயுமே டென்ஷனாக இருக்கும்ல, அப்படியே முறைச்சிட்டே இருக்கா. நீ பேசி முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க ஜூன் அமைதியாக இருக்க, முடிச்சிட்டேன்னா நான் மீட்டிங்கில் இருக்கேன் வெளியே போ அப்படிங்கிற மாதிரி கத்துறா. அதை பார்க்கவும் ஜுனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சாரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே போயிட்டான். மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு மாதிரி இருக்கு, ஐயோ பாவம் ஜுன் இப்படி திட்டிட்டாங்களேன்னு. அப்படியே அந்த ஜூன் முறைச்சிக்கிட்டே இருக்கா, முறைச்சிக்கிட்டே அந்த பக்கம் ஜூன் போக இங்கே மீட்டிங் வந்து ரொம்ப பிஸியாக போகுது. பட் நம்ம சோனு பையனுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஐயோ அவனை வேற நம்மளால திட்டு வாங்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் போல. ஸோ அடுத்த மீட்டிங்கை முடிச்சுட்டு கரெக்டாக அங்கே வரான் சாம்பு கிட்ட. டே ஜுன்னை பார்த்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஜுன்னா நான் பார்க்கலையே, இல்லை ஃபோன் பண்ணேன் அட்டன் பண்ணல, எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொல்ல, இல்லையே நான் அவனை பார்க்கவே இல்லை, அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சாம்பு சொல்ல, சோனுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஒருவேளை அவன் கோச்சிட்டு எங்கேயும் போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் ஆச்சுடா, அவன் இந்த மாதிரி பிராங்க் பண்ணுறதை முதல்ல நிறுத்துடா, சும்மா இப்படி பண்ணிட்டே இருந்தா அவன் ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு சாம்ப் சொல்ல, ஜஸ்ட் விளையாடுறதுக்கு தாண்டா பண்ணேன், ஏ அவனை கண்டுபிடிச்சி சொல்கிறான்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்ல, கரெக்டாக ஜேம்ஸ் வரான். ஜேம்ஸை பார்த்துட்டு சோன் கூப்பிட்றான், நீ ஜுன்னை பார்த்தியான்னு. ஜூன் ஜூன் கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, ரெண்டு பேரும் அந்த பக்கம் தான் பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சோனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அச்சோ ஏதாவது திட்டு வாங்குவானோங்கிற மாதிரி வேகமாக வந்து பார்த்தா ஸ்டெப்ஸில் உட்காந்து ஜுன் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். நல்லா ஜூன் திட்டிட்டா போல, அப்படியே அவனுக்கு கவலையாக இருக்கு. சின்ன பையன் மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க, அதை பார்க்குற சோனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருக்கு. அச்சோ விளையாட்டுக்கு பண்ணால் கடைசியிலே அவன் அழுகுறானேன்னு, ஏய் ஜுன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வர அவன் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக குனிஞ்சு உட்காந்துருக்கான். அவன் பக்கத்தில் இவன் அந்த ஸ்டெப்ஸ்லேயே டேய் அப்படின்னு சொல்லி கையை வச்சு அவனை கூப்பிட, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது கேட்டோன்னே ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் அமைதியாக இருடான்னு சொல்ல, யார் அமைதியாக இருக்கணும், நானா? ஆமாம் ஆமாம் நான் அமைதியாக தான் இருக்கணும், இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், ஏன் திரும்ப திரும்ப என்னை இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ஜுன் அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டான். ரொம்பவே அழுகுறான். ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? ஜூன் என்னை திட்டினாங்க தெரியுமா, உங்களால தானே திட்டினாங்க, நீங்கள் தானே அதுக்கெல்லாம் காரணம், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அப்படியே சின்ன பையனாட்டம் அழுகுறான். இதெல்லாம் பார்க்கும்போது சோனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அச்சோ ரொம்ப திட்டிட்டா போல இருக்குன்னு சொல்லி பக்கத்துலேயே அவனும் உட்காந்து அழுகிறவன் தோளில் கை வச்சு அவனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறான். பட் என்னதான் இவன் ட்ரை பண்ணாலும் ஜுன் பையனால் முடியல, இவனால தானே திட்டு வாங்கணுங்கிற மாதிரி அவன் சும்மா தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கான். அவன் அழுகிறத பார்க்கும்போது சோனுக்கு தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. சாரி நான் வேணும்னு பண்ணல, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், அது இப்படி ஆகும்லாம் நினைக்கலங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இவன் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். அழுகாதடா ப்ளீஸ்டா அழுகாதடான்னு சொல்லி சோன் கேட்டுகிட்டே இருக்கான். பட் இருந்தாலும் ஜுன்னு பையன் அழுதுகிட்டே இருக்கான். அப்படியே குனிஞ்ச தலை நிமிரவே இல்லை. அதுக்குள்ளே ஜேம்ஸ் வரான். ஏ சோன், ஜூன் உன்கிட்ட பேசணும்னு சொன்னா கொஞ்சம் போய் மீட் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஆ இதோ போகிறேன் அப்படின்னு சொல்ல, திருப்பி பார்த்தா ஜுன் அழுகுறான். ஐயோ இவனை கன்வின்ஸ் பண்ணுறதா இல்லை அவகிட்ட போய் பேசுறதான்னு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. அவன் ரெண்டு பேரையும் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் சரி ஓகே போய் பேசலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டான் சோன். இங்கே உட்காந்து ஜுன் அழுதுகிட்டே இருக்க, அடுத்து தாய் பையனை காட்டுறாங்க. அவர் மீட்டிங்க்கு போயிருக்கிறாருல, ரொம்ப பிஸியாக ஃபைலை பார்த்துட்டு இருக்க சாம்பு கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆ சொல்லு அப்படின்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்ண, பிஸியாக இருக்கியா இல்லை ஃப்ரீயாக இருக்கியா? நான் பிஸியாக இருந்தாலும் நீ எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் உனக்காக ஃப்ரீயாக தான் இருப்பேன், சொல்லு என்ன வேணும்னு சொல்ல, நீ ஃப்ரீயாக இருந்தால் ஜுனுக்கு கால் பண்ணி பேசிடுறியா? உன் ஃப்ரெண்டு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான், அவன் பிரச்சனை பண்ணதுக்கு ஜூன் கிட்ட ஜூன்னு தான் திட்டு வாங்கிட்டு அழுதுட்டு இருக்கான். என்ன பிரச்சனை? ஒர்க்கில் தான் பிரச்சனை, பாவம் அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், நீ பேசினாதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பான், அழுதுகிட்டே இருக்கான் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சாம்பு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே விடு, நானே அவன்கிட்ட கால் பண்ணி நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன், நீ நைட்டு எங்கேயாவது வெளியே போறியா அப்படின்னு சொல்லி சாம் கிட்ட கேட்க, இல்லையே நான் எங்கேயும் வெளியே போகல. ஓ அப்படியா, சரி ஓகே, அப்போ நைட் நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீ ஃப்ரீயாக இருப்பியான்னு சொல்லி கேட்க, ம் நீ எப்போ கால் பண்ணாலும் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சாம்ப் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அடுத்து நம்ம ஜுன்னு பையன் இப்போ தான் அழுகையெல்லாம் நிறுத்திட்டு சார் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிடுவார் போல், பிஸியாக இருக்க ஃபோன் வருது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் அட்டன் பண்ணால் தாய் தான் பேசுகிறான். என்னடா ஆச்சு, உன்னை ப்ராங்க் பண்ணி மாட்டி விட்டானா சோனுன்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்களுக்கு தான் தெரியும்ல ப்ரோ, எப்பயுமே என்கிட்ட பிரச்சனை பண்ணுறது தான் அவங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நான் அவனை பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் அவன் எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனே என்கிட்ட வந்து சாரி சொல்லிட்டான். ஓ அப்படியா, சரி இப்போ என்னதான் உனக்கு வேணும்? எனக்கு ஒன்றும் வேணாம். ஏய் என்னடா வின் என்கிட்ட ஒரு விஷ் லிஸ்ட்டே கொடுத்துருக்கான், இது வேணும் அது வேணும்னு, நீ எதுவுமே வேணான்னு சொல்கிற, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்கிறா, நான் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வாங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, சரி நீ கவலைப்படாத நான் இருக்கேன், ஏதாவது பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்கிறா, உனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இப்போ தான் ஜுன்னு கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இருக்கான். ஸோ தாய் பேசவும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு அவனுக்கு. ஆ சரி ஓகே அப்புறமா பேசுங்க பாய்ன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக சார் சிரிச்சிட்டு இருக்காரு. தாய்க்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்ன இருந்தாலும் அவன்கிட்ட பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டான்ல. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்க மற்றவங்க எல்லாரும் அவனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு வழியாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான் போல். அப்படியே பெட்டில் படுத்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அப்பா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. மூஞ்சிலாம் தொடச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு படுத்திருக்கு. திடீர்னு பார்த்தா காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. யாரா அது, கொஞ்ச நேரம் கூட ரிலாக்ஸ் பண்ணவே விட மாட்டானுங்க, கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்கப்பா, யாரா இருக்கும்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆப்போசிட்டில் நிற்கிறது நம்ம சோனு பையன். சோனு பையனை பார்த்தோன்னே அப்படியே ஜூனுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. இவன் எதுக்குடா இங்கே வந்தா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. ஒரு வேளை சார் மன்னிப்பு கேட்க வந்தாரா இல்லை கில்மா பண்ணிட்டு போகலான்னு வந்தாரான்னு இதுக்கப்புறம் அடுத்த எபிசோடில் தான் தெரியும். ஏன்னா இந்த எபிசோடை இதோட முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.